ஓடல பின்னாடி அந்த இப்படி லைட்டா நகட்டினாலே அவ்வளவுதான்.
பெருசாக இருந்துச்சா? பெருசாக இருந்துச்சா?
கம்பு எதுவும் வேணுமாங்க சார்?
பரவாயில்ல, கரெக்டாக கணிச்சிருக்கீங்களே நல்ல பாம்புன்னு. ஒரு ஸ்கூல் ஹாஸ்டலில் வந்து இந்த பைரவர் தான் வந்து ஒரு நல்ல பாம்பை வந்து காமிச்சு கொடுத்துருக்காரு. ஸோ ரொம்ப க்யூட்டாக இருக்காப்புல. குட்டி இந்த ஓடெல்லாம் எடுத்துருங்க மேடம், சரிங்களா? நல்ல பெருசு. பிடிச்சதுக்கப்புறம் நாளைக்கு மார்னிங் வந்து இந்த கல்லெல்லாம் எடுத்து வேறு பக்கம் மாற்றி செவரை ஒட்டி எப்பயுமே இது பண்ணாதீங்க, வச்சிங்கன்னா சிரமம் தான். இப்போ இந்த கல் இருக்கிறதுனால இங்கே நின்றுச்சு. சப்போஸ் இப்போ நீங்கள் பார்க்கல, யாருமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக என்ன போனால் போயிட்டே இருப்பான் அவன். போயிட்டு அந்த சைடு எங்கேயோ இருக்கோ போயிடுவான். அப்போ ராஜா பயப்படாத, நான் தான் நான் தான் போ போ அந்த பக்கம் வெளியே வா, அப்படியே வெளியே வா, பயப்படாத வா. இல்லை இல்லை இருங்க,
ஆக்கா.
அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க, தள்ளி நின்றுக்கோங்க அப்படியே. ம் பயப்படாத, ஏதாவது ஒரு பக்கம் வா. நீயே முடிவு பண்ணிக்க, அங்கிட்டு போறியா இங்கிட்டு போறியா? பைரவருக்கு நன்றி சொல்லிருங்க. நல்ல சரியான பாம்பு. பா நகருங்கப்பா, நகருங்க. இதை காட்டி நம்ம நல்ல இடத்துக்கு போயிடலாம். போங்கப்பா. எவ்வளோ வண்டி போயா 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 ராஜா. பயந்துக்கிட்டு வா. ஆ லூசு, நான் தானே வந்திருக்கேன், நீ எதுக்கு பயப்படுற? இரு இரு, நல்லா உள்ள இறக்கிட்ட. ரெண்டு நிமிஷம் அமைதியா இரு, பயப்படாத பயப்படாத. இரியா, நான் தான்யா. இல்லையா, நீ எதுக்கியா பயப்படுற? ஆ இல்லையா இல்லையா, அவ்வளோதான். ஆ இங்கே இங்கே பாரு, அங்கிட்டு இருக்கேன் பாரு. இங்கே பாரு, என்னைய பாரு. ஆ என்னைய பாருயா, இங்கே பாருயா, அப்படியே திரும்பியா. ம் ம் அங்கே யாரும் இல்லை, அங்கே யாரும் இல்லை. ம் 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 ரொட்டேட் பண்ணுங்க, அப்படியே திரும்புங்க. ஆ ராஜா. ஆ ஆ அவ்வளோதான். நல்ல பிள்ளை, நல்ல பிள்ளை, சூப்பர்யா சூப்பர்யா. எத்தனை எத்தனை ச தவளை சாப்பிட்ருக்கீங்க? ரெண்டா மூணா? உடம்பு பெருசாக வச்சுருக்கீங்களே. ஓகே குட், ஓகேப்பா ஓகேப்பா. ஸோ அழகாக இருக்கீங்க, ரொம்ப அழகாக இருக்கீங்க. ஸோ ஃபுட்டு வந்து உங்களுக்கு உள்ளே போயிடுச்சு. ஸோ அதனால் நீங்கள் வெளியில் வந்து பயத்தில் வந்து துப்ப வேண்டாம், சரிங்களா? ஓகே. இது பைரவரோட எதுவும் சண்டை கிண்டை போட்டுச்சா? இல்லைல்ல? ஆ ஓகே ஓகே, சரியா சரியா சரியா. வாங்கிட்டு குழி இருக்குப்பா, இங்கிட்டு வாப்பா, இங்கிட்டு வா இங்கிட்டு வா. அவ்வளோதான், ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் சப்போர்ட் பண்ணு, அவ்வளோதான். இந்த இங்கே நின்றுக்க, இங்கே நின்றுக்க. ஆ அங்கே நில்லு, அவ்வளோதான்.
சொல்லிகிட்டே இருப்போம் பார்த்தீங்களா? இது இதுதான் இப்போ தேடுறான் அவன். ப்ளெயினாக இருக்குல்ல, இப்போ இந்த இடத்துல அதே மாதிரி ஓடுங்க அடுக்கி வச்சிருந்தீங்கன்னா அதில் போய் இருந்துக்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போய் பார்த்துட்டோம், பார்க்காம இருந்துச்சுன்னா நீங்கள் பார்க்குற வேலையை கேஷுவலாக போவீங்க வருவீங்க, அந்த நேரம் ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்கும். சரிப்பா சரிப்பா, உன்னைத்தான் பெருமையாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். சூப்பர். இது உள்ளே உட்காந்துருச்சு, நீங்கள் லேட்டாக கொண்டு வரோம் கோவப்பட்டு வெளியே வந்துருச்சு.
நிக்கிறேன்.
நல்லா வருதுடா நாகராஜா, வாடா. அவ்வளோதான் அவ்வளோதான், முடிஞ்சுச்சு, அவ்வளோதான். ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. போ போ, உள்ளே போ, மழை வருது போ. ஆ உள்ளே போ உள்ளே போ.